அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் ஜனு ஆர்ட்ஸில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, நான் வந்து ராயல் பிளே Design பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. ராயல் பிளேயில் பார்த்தீங்கன்னா நம்ம பூம் டிசைன் சொல்லிட்டு ஒரு Design இருக்குது, அதை வச்சு பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா செவன் ஒன் ஃபோர் நைன் சொல்லிட்டு ஒரு ஃபஸ்ட்டு பேஸ் கோட் ஒன்று ஃபுல்லாகவே போட்டிருக்கிறோம். அது நல்லா போட்டு ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி நம்ம எப்பயுமே ராயல் பிளே பண்ணோன்னா ஒரு பேஸ் கோட் ஒன்று போட்டு டாப் கோட் போடணும் போடணும். இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸ் கோட் ஒன்று போடுறோம். ஃபுல்லாகவே போட்டுட்டு அதுக்கு தேவையான டூல்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஏஷியன் பெயிண்ட்ஸ்லேயே போடுறாங்க. அதுக்கு தனியாக டூல்ஸு, இது டூ டூல்ஸ் வச்சும் பண்ணலாம், அதுக்கப்புறம் எல்லாம் பலூன் வச்சும் பண்ணலாம். அதுக்கு தான் இந்த டூல்ஸு. அது வந்து நம்ம எந்த உங்களுக்கு எந்த எது தேவையோ டூல்ஸ் வந்து கடையிலேயே வாங்கிக்கிங்க, இல்லை பலூன் வச்சு இந்த Design பண்ணலாம். ஈஸியாக இருக்குது இந்த பண்ணுறதுக்கு இந்த டிசைன்ஸை. இது அந்த டூல்ஸை பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது என்னென்னா பலூனை வந்து நம்ம அந்த ஏஷியன் பெயிண்ட்லேயே வர அந்த டிசைனுக்காகவே போகிற அந்த பலூ பலூனை அதுதான் இது. இப்போ அதே மாதிரி இந்த பலூன் வந்து நீங்கள் ஒன்று வாங்காதீங்க, எப்படியுமே வாங்கினா ஒரு ரெண்டு மூணு நாலுன்னு கூட வாங்கி வச்சிங்க. ஏன்னா திடீர்னு வந்து காற்று போயிடலாம், வந்து வெடிச்சிடலாம், ஏதாவது சம்திங் நடந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து Design பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி பலூன் வந்து ஒரு மூணு நாலு கூட வாங்கி வச்சிங்கன்னு சேஃப்டிக்கு வாங்கி வச்சு பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுங்க. நோட்டிஃபிகேஷனில் என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆ ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு ஊதிக்கிங்க, ஃபுல்லாகவே ஊதிக்கின்னு டைட்டாக ஃபுல்லாகவே ஊதிக்கின்னு ஊதிட்டு முடித்த உடனே அதுக்கப்புறம் நல்லா கட்டி வச்சிங்க. கட்டிட்டு இது மாதிரி ரெண்டு மூணு பலூனை நீங்கள் வந்து நல்லா நூல் வேறு எதில் வச்சு நல்லா நூல் பண்ணி டைட் பண்ணி கட்டி கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் டி Design பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா நீங்கள் திடீர்னு Design பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன ஆகுனா அந்த காற்று இறங்கிடும். அந்த மாதிரி காற்று இறங்கிடுச்சுன்னா உங்களுக்கு Design வந்து பாதியிலே நின்றுடும். அதில் ஒர்க்கு உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக குயிக்காக ஒர்க் பண்ண முடியாது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்போ முன்கூட்டியே ஒரு ரெண்டு மூணு பலூன் வாங்கி ஊதி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணுங்கள். இந்த டிசைன்ஸ் பேர் வந்து பூம்பன் டிசைனு. இது பார்க்குறது நல்லாயிருக்கும், சிம்பிளாக. அதேமாதிரி இதில் முக்கியமாக வந்து நீங்கள் பேஸ் கோட்டு டாப் கோட்டுன்றது வந்து நீங்கள் அது பக்காவாக நீங்கள் நீங்களே கலர் சூஸ் பண்ணி வாங்கி வச்சிங்க. அப்போ தான் இந்த டிசைன்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ஃபஸ்ட்டு நான் ஒரு பலூன் ஊதியாச்சு. நான் அதுக்கப்புறம் திரும்ப செகண்ட் பலூ பலூனு நம்ம ஒரு நாலு பலூன்ற மாதிரி ஊதி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணவே ஆரம்பிக்கிறோம். அது பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து Royal play design Royal play எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோடு ஃபுல்லாகவே Apply பண்ண போகிறோம். ராயல் பிளே நம்ம எப்பயுமே நார்மலாக யூஸ் பண்ணுற ராயல் பிளே இது வந்து நான் மெட்டாலிக்கில் வாங்கியிருக்கிறோம். ப்ளேவில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து இப்போ மெட்டாலிக்கு நான் மெட்டாலிக் ரெண்டு இருக்குது. அதில் வந்து நம்ம இதில் வந்து மெட்டாலிக் மெட்டாலிக்கில் வச்சு பண்ணுறோம். மெட்டாலிக்கில் ஃபஸ்ட்டு ஒரு லேயர். இது எப்பவுமே நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் நீங்கள் வச்சு இது பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க மெயினாக. அதேமாதிரி நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். எந்த வீடியோ எடுத்தாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் புரியாது. அதனால் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம ஏ To செட் வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ணுறோம், பேஸ் கோட் எப்படி பண்ணுறோம், டாப் கோட் எப்படி பண்ணுறோம், நம்ம டிசைன்ஸ் எப்படி பண்ணுறன்ற விஷயம் உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. அதுக்காக தான். அதேமாதிரி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க என்னென்னா, நம்ம நீங்கள் வீடியோ வந்து பண்ணும்போது இது பண்ணிக்காமிங்க, டிசைன்ஸ் எப்படி பண்ணுறீங்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் கேட்குறாங்க. நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாகவே பாருங்கள். நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்ம ஒரு வீடியோ போடும்போது அதில் வந்து எப்படி ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது நம்ம ஒவ்வொரு விஷயமா நம்ம போட்டு காமிக்கிறோம். அதை நீங்கள் ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் மெயினாக. அதுக்காக தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணிவிட்டு இதில் வந்து இப்போ பேஸ் கோட் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டு காய வச்சிடணும், ட்ரை ஆகிடணும். அதுக்கப்புறம் செகண்ட் கோடு போடணும். செகண்ட் கோடு போட்டு அதுக்கப்புறமும் திரும்ப ட்ரை ஆகணும். ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் ப்ளே Design பண்ணுங்கள். நீங்கள் ஈரத்திலே பண்ணிங்கன்னா என்ன ஆகணும், உரிய ஆரம்பிச்சிடும், பண்ண முடியாது, டிசைன்ஸ் வராது. அதுக்காக எப்பயுமே நீங்கள் வந்து பெயிண்ட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து ஃபுல்லாகவே ட்ரை ஆகிட்டு ட்ரை ஆகி முடிச்சுட்டு உடனே அதுக்கப்புறம் வந்து டிசைன்ஸ் பண்ண ஆரம்பிங்க. அதுதான் உங்களுக்கு. இது நம்ம இதில் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே மெட்டாலிக்கில் தான் பண்ணுறோம். மெட்டாலிக்கில் கோல்டு வச்சு நம்ம இந்த Design பேஸ் கோட் ஒன்று டாப் கோட் ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணுறோம். இது வந்து நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிங்க, ஸ்லோவாக பண்ணாதீங்க. மேக்ஸிமம் பார்த்தா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வந்து நம்ம ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுக்காக தான் ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் நீங்கள் ஒரு டிசைன்ஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு பேர் இல்லை மூணு பேருன்ற அளவுக்கு நீங்கள் வச்சுன்னு பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. இதை எதாவது யூஸ் பண்ணலன்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம சின்ன சின்ன டிசைன்ஸ் இருந்தால் நம்ம ஆயில் கலரில் ஆயில் பேஸ்ட்டு இதில் கூட நம்ம பண்ணலாம். இது வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது எமுல்ஷன் வாட்டர் பேஸில் மட்டும் தான் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா வால் என்னும்போது நம்ம வாட்டர் பேஸில் பண்ணினா உங்களுக்கு நல்லாவே இருக்கும், லுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இது. இது இதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் கமெண்டில் கேட்டது என்னென்னா, டிசைன்ஸ் பண்ணும்போது நிறைய பேட்சஸ் விழுது, அது காரணம் என்னென்னு கேட்குறாங்க. நீங்கள் மேக்ஸிமம் பண்ணும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பேட்சஸ்ன்றது வரவே வராது. முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்ட்டாக பண்ணிங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து நம்ம ஃபுல்லாகவே ஒரு கோடு Apply பண்ணி முடிச்சுட்டு டிசைன்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரையாக விட்டணும். ஒன் டே இது காயத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனால் காஞ்சி முடிச்சுட்ட உடனே நீங்கள் கையை ஏதாவது வச்சு தடவி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் கிராச்சஸ் பேட்ச் பேட்சாக கையில் ஒட்டிக்கிச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து டச்சே பண்ண முடியாது. அதுதான் இதில் சிரமம். ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் கையே வைக்கக்கூடாது. கையை வைக்காமல் பார்த்தா மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டுலேயே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த லுக்கு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மேக்ஸிமம் நீங்கள் வந்து பேஸ் கோடு டாப் கோடெல்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறது நீங்கள் எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதாவது தேவையோ உங்களுக்கு பார்த்தா லுக்காக இருக்கிற மாதிரி உங்களுக்கு எந்த கலர் தேவையோ அந்த மாதிரி கலர்லாம் சூஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது இதில் நம்ம பண்ணுறது வந்து ஒன்று கோ இது ச கோல்டு ஒன்று, வைலட் ஒன்று, ரெண்டு கலர் வச்சு நம்ம பண்ணுறோம். ஏன்னா அவங்க ஹவுஸ் ஓனர் பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணுறது விஷயந்தான் இது. நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ணலாம். வீட்டுக்காரங்க எப்படி கேட்குறாங்களோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கலரு சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதிரி பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். இது இது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ஆள் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் ப பண்ணுறது வந்து ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் கூட வச்சுன்னு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் நம்ம என்னென்ன வீடியோ போடுறோன்னா பார்த்தீங்கன்னா painting, art design, house painting, structure பட்டி, கோவில் பெயிண்டிங்கு, நம்ம வந்து லெட்டர் ஒர்க்கு, நம்ம எல்லா ஒர்க்கும் நம்ம போட்டிருக்கிறோம். வேறு எந்த வீடியோவும் போட மாட்டோம். நம்ம முழுக்க முழுக்க பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் தான். நீங்கள் டவுட் எதுவாக இருந்தாலும் நமக்கு கால் பண்ணி கேட்கலாம். அது எது எதுவாக இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் நம்ம அது வந்து எல்லா இடமும் நம்ம டவுட்டை கிளியர் பண்ணி ஒர்க் பண்ணி கொடுத்துடலாம். அதுதான் இது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மெயின் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் கொடுத்து ஆல் கொடுங்க. ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னுடைய பெயிண்டிங் ஒர்க்கு Design எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டிசைன்ஸ் பேர் வந்து பூம் பூம் டிசைனு. இது வந்து ஏஷியன் பெயிண்டில் ராயல் பிளேயில் பூம் பூம் டிசைனு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜனு ஆர்ட்ஸ், ஜேஏஎன்யூஏஆர்டிஎஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.